ஒரு மெகா கூட்டணி அமைப்பு மெகா கூட்டணி அமைப்புன்னு சொல்றாரு இல்லையா, இவர் ஒரு பலம் வாய்ந்த சக்தியா AIADMK உருமாற்றி இருந்தா தான் மெகா கூட்டணின்றதே சாத்தியம். இன்னைக்கு திமுக ஒரு சக்தி வாய்ந்த கட்சியா தனது ஓட்டுத்திறனை இழக்காத கட்சியா இருக்கிறதுனால தான் மற்றவங்களாம் ஒன்னா நிற்கிறாங்க. தான் கவனிக்கணும். அதே மாதிரி AIADMK அதனுடைய ஓட்டிங் ஸ்ட்ரென்த்தை, அதனுடைய ஓட்டர் ஸ்ட்ரென்த்தை நிரூபிச்சா தான் அதுக்கிட்ட எல்லாரும் வருவாங்க. அதை நிரூபிக்கணும்னா இந்த கட்சியை விட்டு போனவங்களெல்லாம் உள்ள இழுக்கணும். செகண்ட் லைன் லீடர்ஸ்ல இருந்துட்டு எல்லாரும் இழுக்கணும். இழுத்து அவங்கள வச்சு ப்ரெஷர் கொடுத்துட்டு OPS போன்றவர்களெல்லாம் உள்ள இழுக்கணும். நீங்க நினைக்கலாம் இவங்களெல்லாம் தூக்கி போட்டவங்களால ஒன்றும் ஆகாது அப்படித்தானே சொன்னாரு, ஒன்றும் இவங்களால ஒன்றும் ஆக போறது இல்லைன்னாரு. ஆனா அங்க பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல அவர் ரெண்டாவது ஓட்டு அதிகமான ஓட்டு, இங்க பாத்தீங்கன்னா தினகரன் ரெண்டாவது இடம் அதிகமான ஓட்டு, இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா சண்முகம் அவரு ரெண்டாவது ஓட்டு பெரிய ஓட்டு. இப்படி பெரிய அளவிற்கு வந்துட்டு அதிமுகவினுடைய வேட்பாளர்களா நின்று வாங்கினவங்க இன்னைக்கு அதிமுகவை விட்டுட்டு சுயேட்சையா நின்று நிறைய வாக்குகளை பெறுறாங்க. அதிமுகவுடைய நிலைமை என்ன? அது நாம் தமிழரோடு போட்டியிடுது. தென் மாவட்டங்கள்ல ஃபுல்லா AIADMK பல இடங்கள்ல டெபாசிட் எடுக்குது. தென் மாவட்டங்கள்ல தான் AIADMK கோட்டை.